தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் பெய்த கனமழை குடியிருப்பு பகுதியில் தேங்கிய மழைநீரை போர்க்கால அடிப்படையில் அகற்ற நடவடிக்கை மேற்கொண்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பகுதி சபா கூட்டத்தில் மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் நன்றி தெரிவித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி பொதுமக்களின் குறைகளை கேட்டு அந்தந்த பகுதி வார்டு பகுதிகளில் உள்ள பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடி கீதா ஹோட்டலில் வைத்து வடக்கு மற்றும் தெற்கு மண்டல பொதுமக்களின் குறைகளை கேட்கும் வகையில் மாநகராட்சி பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் முப்பது வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சபா உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாநகராட்சி சார்பில் தங்கள் பகுதியில் நிறைவேற்றக்கூடிய பணிகள் குறித்து மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் எடுத்துக் கூறினார். அப்பொழுது பேசிய மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, நிர்மல், மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பேசுகையில் கடந்த நவம்பர் மாதம் பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக தூத்துக்குடி நகரில் குடியிருப்புகளில் தேங்கிய மழைநீரை போர்க்கால அடிப்படையில் அகற்ற நடவடிக்கை எடுத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு நன்றி தெரிவித்தனர்.
இப்போ ஒரு அசுர வேகத்தை செயலாக்கி தண்ணீர் போல வெளியே அனுப்பிட்டாங்க. அதில் நம்ம வந்து எங்கள் வடக்கு மண்டல சார்பாகவும் திரேஸ்புரம் பகுதிகளை சார்பாகவும் நன்றி மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பகுதி சபை உறுப்பினர் உங்களுக்கு வந்து எப்படி கவுன்சிலுக்கு என்ன அளவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கோ அது மாதிரி உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஏன்னா தலைவர் வந்து அதனால தான் உங்களெல்லாம் உறுப்பினர் போட்டிருக்காங்க. எந்த வித குறைபாடு இருந்தாலும் சரி, குறைநிறைகள் இருந்தாலும் சரி, அண்ணன்ட்ட சொல்லி அது சிறந்த முறையில் செயலாற்றக்கூடிய ஆர்வமாக அண்ணனுக்கு வேகமாக இருக்காங்க. அது என்ன குறை இருந்தாலும் அண்ணன்ட்ட தெரிவித்து நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக போன தடவை உள்ள விட இந்த தடவை நம்ம அதிக ஓட்டு எடுத்து நம்ம அண்ணனுடைய பேரையும் நம்ம மாட்டுக்களுடைய பேரையும் நம்ம பெருமை நிலைநாட்டு காட்டணும்னு சொல்லி நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வார்டாக மாமன்ற உறுப்பினர் மற்றும் பொதுமக்களிடம் குறைகளை கேட்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அந்தந்த பகுதிக்கு தேவையான குறைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்றார். மேலும் நகரின் பிரதான சாலைகள் போடும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மேலும் மழைநீர் வடிகால் கால்வாய் சாலையில் என பல்வேறு வசதிகள் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, நிர்மல், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அது இல்லைன்னாலும் இருந்தாலும் வேலை செய்கிற ஒரே இயக்கம் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம், நமக்கு நல்லா தெரியும். அதனால் நீங்கள் சொன்ன கோரிக்கை டெபாசிட் வந்து யூஜிடி இன்னும் உங்களுக்கு எக்ஸ்டன் ஆயிருக்கு, ஜனத்தில் ஓட வச்சிருவேன். தேர்தலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் ஆரம்பிக்கப்பட்ட பணி கமிஷனிங் பண்ணி அவங்க ஒன்றா சரிக்கு வந்துடும். உங்களை சரி பண்ணி கொடுத்துட்றோம், லைட்டு வரும். நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு வந்து முதலமைச்சர் இவ்வளோ திட்டத்தை கொடுத்துருக்காரு, நாங்கள்லாம் உழைச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பதில நீங்கள் எந்த முறையில் திருப்பி தரணும் உங்களுக்கு தெரியும், அதை எங்களுக்கு கொடுங்க. சரிங்க.
என்னன்னா ஒன்று ரெண்டு விட்டாலும் இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 பிளாட் இருக்குன்னா, ஒரு நூறு அடி இருக்குன்னா ஒரு வீடு ரெண்டு வீடு. இப்போ நான் என்ன மாதிரி எடுத்தேன்னா மொதல் எடுத்தோன்னே தெரு டு தெரு கனெக்ஷன் பண்ணுறது, ஸ்கூலுக்கு போகிறது. இப்போ இந்த ஏரியா எல்லா தெருவுக்கும் வந்தாச்சு. ஒரு தெருவில் பத்து வீடு பதினஞ்சு வீடு இருந்ததுன்னா ரோடு போட்டுருவோம். ஒன்று ரெண்டு இருக்க மட்டும் விட்டுருக்கோம், அதுவும் விடுற போடுறதில்ல, மேய்க்கு அப்புறம் போட்டுருவோம். இப்போ எலெக்ஷனுக்குள்ள வேலை மக்கள் அதான் போக்கு போக்குவரத்து. உதாரணம் நாலாங்கேட்டில் இருக்கு அந்த சிசி ரோடு, அது நாங்கள் சிசி ரோடு காங்கிரீட் ரோடை அந்த பிடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அது மட்டும் உடஞ்சி கிடக்கு, அது உடனே போட வேண்டியது. இந்த மாதிரி எது எது உடஞ்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் உதாரணத்துக்கு பார்க்கலாம். நாலாங்கேட் ரோடை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிட்டியில் நம்ம ஊர் இப்படி இருக்கான்னு எதிர்பார்த்துருப்பீங்க. நாலாங்கேட்டு ரோடு, அதையும் தாண்டி மேலோட்டம் வரைக்கும் ரோடு அகலமாகுது. அதே தான் ஸ்டேட்பாங்கலி ரோடு கடற்கரை வரைக்கும் அப்படி போட்டுக்கிட்டு இருக்காது. அது மீன் வாங்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, யார் போகிறவங்க இருந்தாலும் சிசி ரோடு எல்லாம் சிசி ரோடுனா பஜாரில் ஸ்மார்ட் சிட்டி ரோடு ஒரு சைடாக இருக்கும், இதெல்லாம் ஒரு சைடாக இருக்கும். இப்போ நம்ம பெருசம் பேச மாதிரி போகிறது நேராக இது கடற்கரை வரைக்கும் போகுது. ஆனால் அமெரிக்கா முன்னாடி எல்லாம் போகுது. இதே மாடல் தான் வரும். அதான் விகாஸ் ஸ்கூல் முன்னாடி போட்டிருக்கு. நம்ம ஊரோட தரமும் உயரும், நம்ம தெருவோட தரம் தரமும் உயரும். அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் யூஜிடி இன்னும் ரன் ஆகல, ரன் ஆகலாம் போட்டு தந்துடுறேன், காணும் போட்டு தந்துடுறேன். சரி, நன்றி. அனைத்து அமைச்சரும், நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கட்டும், நம்ம எம்பி மேடமாக இருக்கட்டும், நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர், நிறைய கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட அமைச்சர் வந்தாங்க. இருந்தாலும் உடனடி ரிகவரி வந்தது. எங்களை பக்கத்தில் வந்து நேராக பேசிக்கலாம். என்ன குறை இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். அதனால் நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒரு ஒரு வார்டாக வந்தாலும் சரி தான், ஒன்று வரிசையாக ஒன்று ரெண்டாக நான் கூப்பிட்றேன். ஏன்னா அந்த மண்டலம் வந்து வேறு வார்டு வந்துடும் இருந்தால் தெரியுங்க. இப்போ நம்ம மண்டல தலைவர் பாலகிருஷ்ணசாமி ஒரு சில கருத்து கூறுவார், அதுக்கப்புறம் நிர்மல் பேசுவார்.
வணக்கத்துறை மேயர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.